சோழன் Raghav அடித்ததில் தப்பே இல்லை. நானும் ஃபஸ்ட்டு ராகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். இந்த மாதிரி நிலா தானே மேரி அன்மேரிடுன்னு சொன்னாங்க. ஸோ Raghav ப்ரப்போஸ் பண்ண தான் செய்யுது, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ எல்லாம் தெரிஞ்சுமே கூட இந்த மாதிரி பண்ணுறது ஓவர் தானே. ஒரு ஸ்டாஃபை வந்து எட்டு மணி வரைக்கும் தனியாக ஆஃபீஸில் இருக்க வச்சு அவங்கக்கிட்ட பேச ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு, அந்த வீட்டில் அந்த ஆம்பளைங்க இருக்க வீட்டில் எதுக்கு இருக்க நிலா, நான் உனக்கு ஒரு ஃப்ளாட் எடுத்து தரேன், நீ அங்கே போ, நாளைக்கே நான் ரெடி பண்ணுறேன், அந்த மாதிரிலாம் அட்வான்டேஜ் எடுத்து பேசுறது ஓவர் தானே. ரொம்ப ஓவராக இருந்துச்சு. அதாவது இதெல்லாம் நீங்கள் பேசலாம், நிலா உங்களுக்கு எஸ் சொன்னால் நீங்கள் பேசலாம். அவங்களே வந்து எனக்கு சோழன் கூட கல்யாணம் ஆயிடுச்சு, அது என் பர்சனல் லைஃப் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களை பிடிக்கலன்னு அர்த்தம், நீ தலையிடாதானே அர்த்தம். இதெல்லாம் தெரிஞ்சுமே அவர் ஓவராக பேசினா அது ரொம்ப ஓவராக இருந்துச்சு. சோழன் வந்து அவர் அடிச்சது தப்பே இல்லை. அதே சமயம் சேரனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் படி Raghav யார்? நிலாவோட பாஸ். ஓகேங்களா? வீட்டுக்கெலாம் வந்திருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகியிருக்காங்க. சேரனுக்கு என்ன தெரியுமா நிலா வந்து சாரி Raghav வந்து நிலாவை வந்து லவ் பண்ணுற விஷயம் இல்லை நிலா தான் சேரன்கிட்ட சொல்லியிருக்காங்களா? அவங்களுக்கு எப்படி தெரியும்? சேரனை பொறுத்த வரைக்கும் நிலா வந்து ராகவோட கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, Raghav வந்து பாஸ், வீட்டுக்கெலாம் வந்திருக்காங்க. ஸோ சேரன் பொறுத்த வரைக்கும் சரி பாஸ் தானேன்னு கேட்குறாங்கன்னு சொன்னாங்க, அவ்வளோதானே. இதுக்கு வந்து நிலா வந்து சேரன்கிட்ட அவ்வளோ ஹாஷாக வந்து பேசியிருக்கக்கூடாது. இந்த மாதிரி நான் காலைல தான் அவனை வார்ன் பண்ணேன், நான் வார்ன் பண்ண விஷயம் என்ன சேரனுக்கு தெரியுமா என்ன? ஸோ அதனால் சேரன் கிட்ட வந்து நிலா அப்படி ஹாஷாக பேசிருக்கக்கூடாது. அறிவு இருக்கா அப்படிலாம் வந்து கேட்டிருக்கக்கூடாது. கோவமாக பேசியிருக்கலாம், அது கொஞ்சம் நல்லா என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அது மாதிரி பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு ரொம்ப அறிவில்லை அப்படிலாம் கேட்டது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். சரி ஓகே கைஸ், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.